ஸ்ரீ சக்தி விநாயகர் திருக்கோவில், விவேகானந்தா நகர், அம்பத்தூர், சென்னை. 23ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா இனிதே தொடங்கியது. காலையில் கணபதி ஹோமம் நமது ஆஸ்தான குருக்கள் ஸ்ரீ மணிசாஸ்திரி அவர்கள் தொடங்கி வைக்க, அதனைத் தொடர்ந்து திரு ஈஸ்வரன் ஐயர் மற்றும் திரு சிவா ஐயர் ஆகியோர்களின் கைங்கரியத்தில் ஸ்ரீ சக்தி விநாயகருக்கு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை கோலாகலமாக நடைபெற்றது. சர்க்கரை பொங்கல் பிரசாதம் நாவிற்கு சுவை கூட்ட கண்குளிர விநாயகப் பெருமானை தரிசனம் காண முடிந்தது. மாலையில் திருவீதி உலாவிற்கு தயாராகிக் கொண்டு இருந்தார் உற்சவமூர்த்தி. கம்பீரமான மலர் மாலை அலங்காரம், தனக்கான அணிகலன்களை நேர்த்தியாக அணிந்து கொண்டு, பட்டு உடுத்தி, தோள்களில் அங்கவஸ்திரம் தரித்து கொண்டு, சாக்லேட் தோரணம், வண்ண குடை பிடித்து, குட்டி யானை வாகனத்தில் மெல்ல மெல்ல ஆடிக்கொண்டு அவர் வீதி உலா வருவது காண்பதற்கு கண்கொள்ளா காட்சி. மழை வந்தபோதும் தம் பக்தர்களின் அர்ச்சனையை ஏற்காமல் திரும்புவது இல்லை என்று அடம்பிடித்த அவரை வடம் பிடித்து அழைத்துச் சென்றோம் எல்லா தெருக்களுக்கும். எத்தனை பண்டிகைகள் வந்தாலும் குழந்தை முதல் முதியவர்கள் வரை அனைவருக்கும் பிடித்தமான பண்டிகை விநாயகர் சதுர்த்திதான். இந்த கதாநாயகனுக்கு தான் ரசிகர்கள் கூட்டம் ஏராளம். அவர் ஊர்வலம் சென்ற வழியெல்லாம் குளிர்பானம், மோர், இனிப்பு என்று சக்தி விநாயகர் மீது தங்களுக்கு இருக்கும் பாசத்தை வெளிப்படுத்தினார்கள். இனி எங்களை காக்கும் பொறுப்பு உன்னுடையது என்று தங்களை ஒப்படைத்து கையெடுத்து கும்பிட்டு வழிபட்டனர். விவேகானந்தா நகர் முழுவதும் வளம் திருக்கோயிலுக்குள் மனநிறைவோடு வந்து சேர்ந்தார் உற்சவமூர்த்தி.
வலம் வந்தார்.
ஜெய் கணேஷ், ஜெய் கணேஷ், ஜெய் கணேச பாக்கிமா. ஜெய் கணேஷ், ஜெய் கணேஷ், ஜெய் கணேச சக்திமா.
பிள்ளையார் செய்த சத்தியம். அது ஏழ்மையான குடும்பம். அவங்கள முன்னோருக்கும் ஏதோ குலதெய்வத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக விநாயகர் சதுர்த்தி நாளி களிமண்ணி பிள்ளையார் பிடித்து விற்பனை செய்வதை வழக்கமா கொண்டிருந்தாங்க. கணவனும் மனைவியும் விடிய காலையிலேயே குளித்து சாமி கும்பிட்டு தொழிலுக்கு கிளம்ப தயாரானாங்க. முத நாளே மார்க்கெட் பகுதியில வழக்கமான இடத்தை பிடித்து பழைய பேனர்ன விரித்து பிள்ளையார் பிடிக்க போதுமான களிமண்ணினை கொண்டு வந்து குட்டி மலைமலை குவித்து வத்து அதனை தார்பாலி கவர்கள் மற்றும் சணல் கோணியின போர்த்தி பத்திரப்படுத்தி வத்துவிட்டு வந்திருந்தாங்க. முரளி அவன மனைவி குமுதாவோட தன 8 வயது செல்ல மக மகாலட்சுமி மூவரும் பிள்ளையார் பிடிக்க புறப்பட்டாங்க. நேற்று இரவே நல்ல மழை. அதிகாலையில் அது தூறலாக மாறியிருந்தது. அவங்க மூவரும் கடை போடு இடத்த வந்திருந்தாங்க. கோணியை விலக்கி பார்த்தப்போ மழையின் ஈரத்து களிமண் சற்று குழைவு அதிகமா இருந்து. முரளியும் குமுதாவும் கொஞ்சம் பதட்டம் அடைந்தாங்க. குமுதா தான் எங்கேயோ ஓடிப்போய் ஒரு சாக்கு மூட்டை நிறையா உலர்ந்த களிமண்ண தலைச்சுமையாக கொண்டு வந்து சேர்த்தா. ஒரு வழியா முரளி களிமண்ண சமன்படுத்து அச்சுப்பதத்துக்கு தயார் செய்து முடித்து.
பிள்ளையார் பிடிக்க அச்சுக்கு தோதா சிறு சிறு குளவிக்கள் அளவுக்கு களிமண்ண உருட்டி வைக்க குமுதா தன் மகளிடம் சாமிய கும்பிட்டு முதல் மண்ணை எடுத்துக் கொடுக்க சொல்ல, மகாலட்சுமிக்கு குஷி தாழாம முதல் மண்ணை எடுத்து கொடுத்தா. அடுத்து சாம்பல ஒரு வேட்டி துண்டில் கொட்டி அத முடிச்சு போட்டு ஒத்தடம் கொடுப்பது போல் அச்சின் உள்பகுதியில் ஒத்தி எடுத்து மகா கொடுத்த மண்ண போட்டு அப்பி மரசுத்தியலில் ரெண்டு மூணு தட்டு தட்டி 2 நிமிஷம் மேக்கி செய்வது மாதிரி குமுத வடித்து எடுத்தா. இதோ பிள்ளையார் ரெடி. மகா ரெண்டு குன்றி மணியை எடுத்து பிள்ளையாருக்கு கண் வைத்ததும் புன்னகையில் மகாவை பார்த்து கண் சிமிட்டினார் பிள்ளையார். கடை களை கட்டத் தொடங்கியது. பள்ளி பிள்ளைகளின் அணிவகுப்பைப் போல் பிள்ளையார் தார்பாயில் வரிசை கட்டி நின்றார். அப்போரர் வானம் கொஞ்சம் தூறலை அதிகப்படுத்தியது. முரளியும் குமுதாவும் அவசர அவசரமாக தார்பாலின் கவரை எடுத்து பிள்ளையாரை மூடினார்கள். வாங்க வந்த கூட்டம் மெல்ல கலைந்தது. அருகே இருந்த மற்றொரு கடையில் வண்ணத்தில் மிளிர்ந்த பிளாசாட்டர் ஆஃப் பாரிஸ் பிள்ளையார் இவர்களின் வியாபாரத்தை தட்டித் தூக்கினார். மகாவின் கண்கள் கலங்கியது. முரளியும் குமுதாவும் சோர்ந்து போய் அமர்ந்தார்கள். வந்த ஒன்று இரண்டு பேர்களும் பேரம் பேசிவிட்டு சென்றார்கள். மத்தியானம் குமுதா கொண்டு வந்த வைய கஞ்சியினை ஒரு குவளையில் போட்டு ஊறுகாய் பாக்கெட்டை பிரித்து மகாவை சாப்பிட சொன்னாள். அம்மா அப்பாவின் கண்கள் பிள்ளையாரை வாங்க யாராவது வருவார்கால என்று அலைபாய்ந்ததை கண்டு மனமுடைந்து போனாள். பிற்பகலை தாண்டியது. நம்பிக்கை இழந்த முரளியின் கைகள் ஒவ்வொரு பிள்ளையாரையும் எடுத்து பழைய நிலைக்கே களிமண்ணாக பிசைந்து வைக்க ஆரம்பித்தான்.
மனமுடைந்து போன முரளி குமுதாவை பார்த்து, காலம் மாறி போச்சு, இனி இந்த அச்சுக்களை தூக்கி பரணில் போட்டுவிட வேண்டியதுதான். களிமண்ணால் பிள்ளையாரை செய்தால் அதை நீர்நிலைகளில் கரைக்கும்போது தண்ணீர் சுத்தமாகும், இருக்க உறுதுணையாக இருக்கும் என்கிற எண்ணத்தில்தான் நம் முன்னோர்கள் இத்தகைய சடங்கு சம்பிரதாயங்களை ஏற்படுத்தினார்கள்.
வற்றாமல்
நமது இந்து தர்மத்தின் நோக்கமே இத்தகைய சடங்கு சம்பிரதாயங்கள் மூலம் ஏழை எளிய மக்கள் பண்டிகை காலங்களில் கொஞ்சம் பொருளீட்ட உதவியாக இருக்கும் என்பதற்காக தான். கெமிக்கல் கலந்த பொம்மைகளை நீர்நிலைகளில் கரைத்தால் அடுத்த சந்ததியினர் தண்ணீருக்கு திண்டாட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள்.
குளம் குட்டைகளில் வாழும் ஜீவராசிகள் முற்றிலும் அழிந்துவிடும்.
இதுதான் மனித குலத்தின் அழிவுக்கு ஆன முதல் தொடக்கம் என்று சொல்லி தலையில் அடித்துக்கொண்டு அழுதான் முரளி. மூவரும் பெரிய ஏமாற்றத்தோடு வீடு வந்து சேர்ந்தனர்.
இரவு படுக்கும் முன்பு மகாலட்சுமி மட்டும் அவர்கள் வீட்டிலிருந்த பிள்ளையாரிடம் போய், பிள்ளையாரப்பா, அடுத்த வருஷம் எங்களுக்கு நல்லா வியாபாரம் நடக்கணும். நீதான் கூடிருந்து காக்கணும். எங்க சத்தியம் பண்ணு.
எங்கே சத்தியம் பண்ணு பிள்ளையாரப்பா
என்று கைகளை நீட்டிய போது பிள்ளையாரின் தும்பிக்கை அவளது கைகளில் பட்டது. மகாலட்சுமி மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள்.